எம்மா பாரு பேசலாமா? இந்த பாரு, உண்மையாலே ஒரு விஷயம் நடந்துச்சா, நான் தெரிஞ்சுதான் தள்ளணும், தெரியாம தள்ளணும். ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அதை சொல்ற விதம் ஒண்ணு இருக்கு, சொல்ற பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. உன்னை சொன்னா ஏத்துப்பியா? என்ன சொன்னா ஏத்துப்ப, கிழிச்ச உன்னை சொன்னா ஏத்துப்பேன்னு. பாரு, நீ உன்னை யாருன்னா ஒரு பாயிண்ட் நீ பண்ண தப்பையே சொன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். இல்ல வேற நீ செய்யாத தப்ப சொன்னா எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன்ற மாதிரி தான் இருக்கு. கனி வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கல, Gana Vinoth தள்ளி விட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நடந்தது. கனியே கம்னு போயிட்டாங்க சொன்ன மாதிரி. ஆனா அந்த பாயிண்ட்டை பெருசா எடுத்து இந்த திவ்யா, அப்புறமேட்டு வியானா, நம்ம பாரு, இந்த 3 பேர் வந்து ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து லீடிங்ல இருந்தாலும் ஓட்டுல, பட் இருந்தாலும் அவங்க தப்பு பண்ண தப்புன்னு சொல்லணும்ல. திவ்யாக்கு சப்போர்ட் பண்ண நானே தான் சொல்றேன், திவ்யா இந்த வாரம் 2 வாரமா வந்து அவங்க கேம் பிளே நல்லாவே இல்லை. சேர்க்கை பொறுத்து தான் நம்மளோட கேம் பிளே மாறுங்கிறது ரொம்ப அப்பட்டமா புரியுது. பாருக்குள்ள யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களோட வீழ்ச்சி பார்த்துட்டு இருக்கோம். பார்வை விட்டு வெளியே போறவங்களோட வளர்ச்சியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்வை வந்து லிட்ரலி வந்து ஒரு பிளாக் அந்த ஹோல் மாதிரி. அவங்க யாருன்னா கூட இருக்காங்களோ அவங்களோட பாசிட்டிவிட்டி எல்லாம் வந்து அப்படி.